இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கி இருக்கிறது. தொடக்கத்திலேயே நிறைய புத்தகங்கள் வந்துருச்சு. இப்போ சென்னை புத்தக கண்காட்சி, பன்னாட்டு புத்தக கண்காட்சி மிக சிறப்பா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய புத்தகங்கள் இந்த ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே வெளிவந்த புத்தகங்களில் மதுரையை மையமாக வைத்து வெளிவந்த மதுரையை சார்ந்த தோழர் கார்த்திகேயன் பார்கவிதை அவர்களும் தோழர் தமிழினியாலும் சேர்ந்து எழுதிய நாம் தொலைத்த மதுரை வீதிகள் என்ற இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகமா நான் கருதுறேன். அதை தான் உங்களுக்கு இன்னைக்கு பரிந்துரைக்கிறேன். ஏன் இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம் சொன்னா, உலகம் முழுக்க மனிதர்கள்ட்ட பழமையை தேடுவதும் பழமையை பாதுகாப்பதும் ஒரு பெரிய ஒரு ஹாபியாவே இருக்கு, பொழுதுபோக்காவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாணயங்களை தேடி வச்சிருப்போம், ஸ்டாம்பை தேடி வச்சிருப்போம், பழைய ஸ்டாம்பை, பழைய படங்கள், பழைய புகைப்படங்கள், பழைய வீட்டுல இருக்க பொருட்கள், இதெல்லாம் நம்ம சேகரித்து வச்சிருப்போம் இல்லையா? ஆனா உலகத்திலேயே பழமை எங்கிருந்தாலும் அதை அப்படியே பாதுகாக்கிற ஐரோப்பிய போன்ற மேலை நாட்டு நாடுகளுக்கு மத்தியில ஒரு பழமையான நகரத்தவே நம்ம தொலைச்சிட்டு நிக்கிறோம். ஏதன்ஸுக்கு நிகரான பழமையான நகரம் எதுன்னு பார்த்தோம்னா அது மதுரை. மதுரைக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கு. நாம கணக்கின்படி இன்னைக்கு கீழடியோட தொல்லியல் ஆய்வுகளின்படி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு நெருக்கி வந்திருக்கோம். ஆனா அதற்கும் தாண்டியது ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமை கொண்டது இந்த நகரங்கள், இந்த மொழின்னு தேவநேய பாவாணர் குறிப்பிடுகிறார். அப்ப கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் இருக்கு. ஆனா இந்த நகரத்தை நாம அப்படி பாதுகாக்கிறோமான இல்ல. இன்னைக்கு நகரங்கள் நிறைய வசதி வாய்ப்புகளோட நவீனப்படுத்துறது இருக்கு. மெட்ரோ சிட்டின்னு சொல்றோம், ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்றோம், நிறைய நவீனப்படுத்துறோம். அன்னைக்கு இந்த புத்தகத்தோட நூல் வெளியீட்டு விழா அன்னைக்கு நானுமே கலந்து கொண்டேன். ஐயா பாமையன் ஐயா அவரோட உரையாடும் போது அவர் சொன்னாரு, முதல்ல மதுரைக்கு வரும்போது ஒரு பெரிய மன மகிழ்ச்சியோட வருவோம், இப்ப மதுரைக்கு வரும்போது பதபதைக்குது, மதுரை இன்னைக்கு எப்படி வச்சிருக்கோம்னு ஒரு பதபதைப்பு இருக்குன்னு. இது இன்னைக்கு வாழ்கிற நமக்குமே அந்த பதபதைப்பு இருக்கு. இப்ப சிலப்பதிகாரத்தை வாசிக்கும் போது, சிலப்பதிகாரத்தை படிக்கும் போது, அந்த வைகை நதியும் அதன் கரையோரங்களையும் விவரிக்கும் போது இந்த மதுரையில தான் இப்படிலாம் இருந்ததான்னு ஒரு பெரிய கேள்வி ஏற்படுது. அப்ப நம்ம ஒரு நகரத்தவே தொலைச்சிட்டு இருக்கிறோம். அதுதான் இந்த தோழர்கள் வந்து மிக முக்கியமா நாம் தொலைத்த மதுரை வீதிகள் வீதிகளை மட்டும் ஆவணப்படுத்திருக்காங்க. ஒரு பன்னிரெண்டு வீதிகளை ஒரு நூறு பக்கத்துக்குள்ள அடக்கி ரொம்ப சுருக்கமா இன்றைய தலைமுறை இளைஞர்கள் படிக்கக்கூடிய, இன்றைய தலைமுறை குழந்தைகள் படிக்க வேண்டிய மிக முக்கியமான புத்தகங்கள்ல ஒன்று நாம் தொலைத்த மதுரை வீதிகள். மதுரையில் இருக்கிற எல்லா தெருக்களும் கதை சொல்லும். மதுரையில் இருக்கிற கல்லுக்கு கூட பின்னாடி கதை இருக்குன்னு எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லுவாரு. அதுபோல மதுரை அப்படி மதுரையில் கிடக்கிற கல்லுக்கே கதை இருக்குன்னா மதுரையில் இருக்கிற தெருக்களுக்கு கதை இருக்காதா? அகன்ற தெருன்னு மதுரை காஞ்சி சொல்லுது. ஆஹ் ஆறு கிடந்த அகன்ற தெருன்னு சொல்லுவாங்க. ஆறு கிடந்தனா ஆறு பயணப்பட்டு பயணப்பட்டு அந்த ஆறு பயணப்பட்ட பாதை எப்படி அகலமா இருக்குமோ அப்படி அகன்ற தெருக்கள் மதுரையில இருந்ததுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி தெருக்கள் இருக்கானா இல்ல. நூறு அடி தெரு, அது அதிகபட்சம் போன நூறு அடி சாலைகளை நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப சுருக்கி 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 இன்னைக்கு சந்து பொந்தாக மாறிடுச்சு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு வீதிகளை இந்த தோழர்கள் அடையாளப்படுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமான அக்கசாலை என்ற ஒரு வீதியை பத்தி தெரிஞ்சுக்கணும். தமிழ்ல அக் என்ற ஒரு எழுத்து இருக்கு. முப்பார் புள்ளி, முப்புள்ளி என்று நம்ம சொல்லுவோம். ஆஹ் கிட்டத்தட்ட ஆயுத எழுத்து என்று நம்ம சொல்லுவோம். ஆயுதம் என்பது பெயர் சொல் தான். ஆயுத எழுத்து என்பது ஆயுதம், நம்ம கருவி இருக்கு இல்லையா, ஆயுதம்னாவே நம்ம என்ன சொல்லுவோம், போர்க்கருவிகளை தான் ஆயுதம்னு சொல்லுவோம். போர்க்களத்துல ஒரு போரிடுகிற வீரன் வலது கையில வாள் வச்சிருப்பான், இடது கையில கேடயம் வச்சிருப்பான். அந்த கேடயத்துக்கு பேர் அகேனம் என்று தமிழ் சொல்கிறது. ஏன் அதை அகேனம்னு சொன்னோம்னா, அதுல பாத்தீங்கன்னா அந்த கேடயத்தோட நடுவுல பாத்தீங்கன்னா மூன்று புள்ளிகள் இருக்கும். ஒரு குமிழி மாரி இருக்கும். நம்ம இட்லி சட்டில வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி குமிழி மாதிரி மூன்று குமிழிகள் இருக்கும். அந்த குமிழியின் வடிவத்தை தான் அக் என்ற எழுத்தாக நம்ம பயன்படுத்துறோம். அந்த எழுத்துக்கு ஒரு ஒலி குறிப்பு இருக்கணும் இல்லையா, அது என்ன ஒலி குறிப்புன்னு பார்த்தோம்னா, அந்த இடது கையால் வச்சிருக்கிற கேடயத்தை எதிர் எதிரி நாட்டு மன்னன் இல்லாட்டி எதிரி நாட்டு வீரன் மீது தாக்கும் போது அவன் மார்பில் எப்போ எத்தகைய பாதுகாப்பு கவசம் வச்சிருந்தாலும் அவன் மார்பை இடிக்கும் போது அந்த மார்பில் வலி தாங்காம அவ அவற்றிலிருந்து வெளியில வர ஒளி இருக்கு இல்லையா, அந்த அக் அந்த ஒலி குறிப்பு தான் அந்த எழுத்துக்கான ஒளி வடிவமாகவே நம்ம தமிழ்ல வச்சிருக்கோம். அப்படி போர்க்கருவிகளை இந்த எழுத்து குறிப்பிட்டாலும் ஆயுதமாக இதை பார்த்தாலும் அஹு என்ற அந்த வார்த்தை வந்து அளவை பெயர்கள்ல ஒன்றாக பயன்படுத்தப்படுகிறது. மிக குறிப்பாக நாணயங்களை அளக்கிற அளவை பெயராக அஹு என்ற அக்கம் அக்கம் என்று அந்த சொல் பயன்படுத்தப்படுகிறது. காணம் என்ற சொல் பயன்படுது. காசு, பொன், அகம், காணம்ன்றதெல்லாம் அந்த அந்த காலத்து நாணயங்களை பயன்படுத்துகிற பெயர் சொற்களாகவும் பயன்பட்டிருக்கு. அகம்னு என்னன்னா மிக குறுகிய மிக எடை குறைவான நாணயத்தை அதன் தரத்தை அதன் எடையை அளவிட்டு தரச்சான்று வழங்குகிற அந்த அலகுக்கு பேரு அகம். காணம்னு ஒரு சொல் இருக்கு. அது கொள்ளு பயிர் இருக்கு இல்லையா, கொள்ளு பயிரோட எடை அளவு குறிப்பதற்கு அதை அதே எடை அளவை அளப்பதற்கு காணம்ன்ற சொல் பயன்படுது. இன்னைக்கு அதனாலதான் கொள்ளு பயிர் இன்னைக்கு நம்ம காணப்பயிர்னு சொல்றோம். அப்படி இந்த அகம் நாணயங்கள் தயாரிக்கப்பட்ட நாணயங்களின் தரத்தையும் நிறையையும் கணக்கிட்டு அளந்து அதற்கு தரச்சான்று கொடுக்கிற அரசனால் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சாலைகள், நாணய தயாரிப்பு தொழிற்சாலைகள் இருந்த தெருவுக்கு அக்கசாலை என்று மதுரையில இருந்திருக்கு. மதுரையில மட்டும் இல்ல, சென்னையில இன்னைக்கு பாரிஸ் முறையில அந்த மின்ட் ஸ்ட்ரீட்ன்றோம் இல்லையா, அதுதான் அங்க வந்து நாணய தொழிற்சாலைகளா இருந்து நிறைய இருந்த தெருக்கள் அதுதான். மயில் பாண்டிய மன்னனோட அதிகாரத்திற்கு உட்பட்டு அவருடைய ஒப்புதலோடு அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட தொழிற்சாலைகள், நாணயம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள்ல ஒன்று இருந்த இடங்களுக்கு பேரு அக்கசாலை. இன்றைக்கும் எழுத்தாணிக்கார தெருவை தாண்டி போனோம்னா அந்த அக்கசாலையை பார்க்கலாம். இன்னைக்கு அக்கசாலை பிள்ளையார் கோயில் தெரு அது மாறி இருக்கு. இடையில பிள்ளையார் வந்து உள்ள உட்காந்துக்கிட்டாரு. ஆனா அக்கசாலை என்பதுக்கு நாணயங்களை தயாரிக்கிற கொள்ளர்கள் இருக்கிற அந்த தெருவுக்கு பேர் தான் அக்கசாலை. இன்னைக்கும் இன்னைக்கும் மதுரையில அக்கசாலையில் அதன் தொன்மையை, அதன் தொடர்ச்சியை, அதன் நீட்சியை இழுத்து பிடித்து கொண்டு இருப்பது போன்ற சில நகைக்கடைகள் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி பன்னிரண்டு வகையான தெருக்களை ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள் தோழர் கார்த்திகேயனும் தோழர் தமிழினியாலும். மிக முக்கியமான புத்தகம் நாம் தொலைத்த மதுரை வீதிகள். அனைவரும் வாங்கி படியுங்கள், பகிருங்கள், பரிசாக அனைவருக்கும் பரிசளியுங்கள். நன்றி.
மாமதுர சீமையின்னா மறி கொழுந்து வாசம்.